இன்றைக்கி ஓலம் வைக்க போகிறேன். ஓலத்துக்கு தடியங்காவும் ரெண்டாவது பாலை விட்டு தடியங்காவை அவிக்கணும். மொதல் பால் இதில் வச்சுருக்கேன். பால் இன்னும் இருக்கு. வேகும். இது வெந்ததும் பச்சை மிளகு, கருவேப்பிலை, தடியங்காய், ரெண்டாவது பால் இவ்வளோ விட்டாச்சு. இனி தடியங்காய் அவியணும். இந்த பச்சை மிளகும் அதில் வெந்துடும். ஓகே, தேங்காய் பாலை விட்டாச்சு. தடியங்காவை மொதல் பால் விட்டு அவிச்சிட்டு பச்சை மிளகும் கருவேப்பிலையும் போட்டு அவிச்சிட்டு ரெண்டாவது பால் விட்டாச்சு. பயறு போட்டாச்சா, நல்லா கிளறியாச்சு. இது வெறும் சோத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு வெறும் சோறையே சாப்பிட்றலாம். தீயல் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஓலமும் தீயல், கேரள ஓலம்.
தோசைக்கு நல்லா இருக்கும்.
தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும்,
இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும்.
இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். சரி, நல்லா குழு குழுன்னு நல்லா கொதிக்கட்டும். உப்பு போட்டுடலாம். தடியங்காய் அவியதுக்கு உப்பு ஊற்றணும். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ தாளித்து விட்டுறலாம். தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். ஜீரகம் மட்டும் சேர்க்கணும். ஒரு ரெண்டு மிளகாத்தூளும் ஜீரகமும் சேர்த்துருக்கோம். சரியா? ரெண்டு மிளகாத்தூளும் ஜீரகமும் சேர்த்து தாளித்து விட்டாச்சு.
அதை கிட்ட போகும்.
வருகிறேன் வருகிறேன். பாருங்க, ஓலம் ரெடி. Thank you. நீங்களும் செய்து பாருங்கள், இது நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் விட்டு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்க 8 மாதத்துலேருந்தே இது கொடுக்கலாம். சும்மா சோத்தில் விட்டு நல்லா பிசைஞ்சி வாயில் கொடுத்தா செம்மையாக இருக்கும். ஒரு எக்கை வச்சு சின்ன குழந்தைக்கு பிறந்த 8 மாத குழந்தையிலேருந்து கொடுத்தீங்கன்னா அவளுக்கு நல்ல சத்தும் கிடைக்கும், பிள்ளைக்கு நல்லதும் கூட. இது எரிப்பு இருக்காது. பச்சை மிளகு நான் எரிப்புக்காக கொஞ்சம் போட்டிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் குறைச்சி போட்டு கூட கொடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, இதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். தேங்க்யூங்க.